சுட சுட சாதம் வடிச்சிட்டுக்கிறோம். போட்டு சுண்டைக்காய் சாம்பாருங்க, ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்கும். வெண்டைக்காய் சுண்டைக்காய் காரக்குழம்பு, வெண்டைக்காய் காரக்குழம்பு தான் பார்த்துக்கிறீங்க. சுண்டைக்காய் சாம்பார் ரொம்ப சுவையாக சூப்பராக இருக்குங்க. இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சூப்பராக இருக்குதுங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, கீழே இருக்கிற பெல் பட்டனை அழுத்திங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோலாம் உடனுக்குடனே உங்களுக்கு வரும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நூற்றி ஐம்பது கிராம் பருப்பு போட்டுக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் இது. இதை தண்ணி ஊற்றி நல்லா கழுவி எடுத்துக்கலாம். ஒரு ரெண்டு முறை தண்ணியில் கழுவி எடுத்துக்கலாம். இதை நல்லா கழுவி எடுத்துட்டோம் பாருங்கள். இது கூட மஞ்சள் பொடி அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். தேவையான தண்ணி, பருப்பு முழு வரலையும் இந்த அளவு தண்ணி ஊற்றிக்கணும்னா போதும். அது கூடவே ஒரு அரை டீஸ்பூனு எண்ணெய் சேர்த்துக்கலாம். மூடி போட்டு மூடிடலாம். இது ஒரு நாலு விசிலு நல்லா குழையோ வே வேகணும். நாலு விசிலு விட்டு எடுத்துக்கலாம். காய்களை கட் பண்ணி எடுத்துக்கலாம். சுண்டைக்காயும் கட் பண்ணணும். ஒரு சட்டி கேஸ் மேலே வச்சுட்டோம். எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. இது பாருங்கள், இது போல் கட் பண்ணிங்க. சுண்டைக்காய் நெருக்காதீங்க, இது போல் கட் பண்ணி வச்சுங்க. இப்போ இதெல்லாம் போடலாம். ஒரு நூறு கிராம் சு சுண்டைக்காய் எடுத்துனுக்குறோம். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நல்லா முத்தின விதெல்லாம் அதே வெளியே வந்துடும். இது போல் நம்ம கட் பண்ணி போட்டோம்னா ஏ இஞ்சி காயாக இருந்தால் அதுலேயே விதை நின்றுடும். இந்த அளவுக்கு வதக்கிட்டோம். இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். டீ காஞ்சிடுச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம்.
ஒரு கைப்பிடி நிறைய சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கறிவேப்பிலை போட்டுக்கலாம். தக்காளி ரெண்டு கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். பீன்ஸு கட் பண்ணி வச்சுக்கிறோம், அது அது போட்டுக்கலாம். அது கூடவே அவரைக்காய் கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம். கத்திரிக்காய் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கிறோம், அதையும் சேர்த்துக்கலாம். அதில் சாம்பார் பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்ச சாம்பார் பொடி தான் இது. சாம்பார் மிளகாய் தூள் போட்டுக்கலாம். தனியா, மஞ்சள் மஞ்சள் தூள், மிளகாய் அரைச்சி வச்சுக்கிறோம், அதையும் போட்டுக்கலாம் அதில். அது கூடவே உப்பு சேர்த்துக்கலாம், தேவைக்கேற்ற உப்பு. அது கூடவே நம்ம வதக்கி வச்ச சுண்டைக்காய் அதையும் சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துக்கலாம். நான் பக்கத்துலேயே சுடு தண்ணி போட்டு வச்சுருந்தேன், அதை எடுத்து ஊற்றிக்கணும். அப்போ தான் குழம்பு சீக்கிரமாகவும் காயும் டக்குன்னு நமக்கு நல்லா வெந்து வந்துடும். காய் அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டும்.
புளி கரைச்சிட்டோம், அதை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ பருப்பு வேக வச்சில்ல, அது நம்ம சேர்த்துக்கலாம். உங்களுக்கு டிக்கா வேணுனாலும் வச்சுங்க, ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். இந்த சுண்டைக்காய் காய்ங்கெல்லாம் போட்டு வைக்கிறது. உங்கள்கிட்ட என்ன காய் இருந்தாலும் போட்டு வைங்க. சுண்டைக்காய் கூட ரொம்ப சுவையாக இருக்கும் சுண்டைக்காய் சாம்பார். இந்த காய் தான் போடணுன்னு கிடையாது. சாம்பாருக்கு என்ன காய் போடுறோமோ அதை போட்டு வைங்க. குழம்பு நல்லா தலை தலைன்னு கொதிச்சு காயெல்லாம் நல்லா வெந்துடுச்சுங்க. கொஞ்சம் கொத்தமல்லி தழையை போட்டு தூவி இறக்கலாம். சுவையான சுண்டைக்காய் கா இருக்கிற காயெல்லாம் போட்டு சாம்பார் ரெடி ஆயிடுச்சுங்க. சுண்டைக்காய் காரக்குழம்பு வாரத்தில் ஒரு நாளாவது சேர்த்துங்க. சாம்பாராக வேணா வைங்க, காரக்குழம்பு இல்லை பருப்பு போட்டு கடையெல்லாம் பருப்பு சாம்பார் வைக்கலாம். அது போல் வயிற்றுல இருக்கிற ரணெல்லாம் கூட புண்ணெல்லாம் ஆறுங்க. நீங்கள் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் சாம்பார் காய்ங்கெல்லாம் போட்டு சுண்டைக்காவும் போட்டு குழம்பு வச்சு பாருங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாங்க.